Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கு உகந்த மகத்தான யோகா. மாணவர்கள் அவங்க உடல் உள்ளுறுப்புகளை எப்படி சிறப்பாக வச்சுக்கணும், அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகப்பை. அது நன்றாக இயங்கணும். நிறைய மாணவர்களுக்கு மாணவ பள்ளி பருவத்திலே பார்த்திங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது, அதனால் ஃபீவர், கால் வீக்கம், பாதவலி அந்த மாதிரி ஏற்படுது. ஸோ அது வராமல் இருக்கணும்னா அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் நன்றாக இருக்கணும். இந்த பள்ளி பருவத்திலேயே சிறுநீரகத்தை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் அழகாக எடுத்துக்கிட்டாங்க, அதை சார்ந்த முதிரைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வளர்ந்து வரும் பொழுது அடிக்கடி ஃபீவர் வராது, அடிக்கடி ஹெட்டேக் வராது. உடம்புல நீர்கள், கெட்ட நீர் கரெக்டாக வெளியே போயிடணும். நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். மலமாக, யூரினாக, கார்பன் டை ஆக்சைடாக, வியர்வையாக 4 விதத்தில் வெளியேறணும். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே பள்ளி மாணவர்களுக்கு அந்த கழிவுகள் கரெக்டாக வெளியேறக்கூடிய ஒரு பயிற்சி. அப்போ உடல் கழிவுகள், மனக்கழிவுகள், உடல் கழிவுகள் இதெல்லாம் கரெக்டாக 4 விதத்தில் யூரினா, மோசனா, கார்பன் டை ஆக்சைடாக, வியர்வையாக வெளியே பெறணும். மனக்கழிவுகள் அப்படிங்கிறது மனதில் இருக்கக்கூடிய பயம், போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, கோபம், தன்னம்பிக்கையின்மை, இவை எல்லாமே இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சியில் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஒரு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். அப்போ உடலும் வலுவாகும், மனமும் வலுவாகும். மாணவ செல்வங்கள் பள்ளி பருவத்திலே இந்த பயிற்சியை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வரும் பொழுது அவர்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன், அடிக்கடி ஃபீவர் வருவது, பய உணர்வு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சக்தி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்ணை மூடிக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க, கழுத்து நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க ஒரு 10 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள், கை முன்னாடி வச்சுக்கோங்க. சக்தி முத்திரை, கட்டை விரல் வச்சு 2 விரலும் மடிச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் சேர்த்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, கழுத்து நேராக வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மீதி 2 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம், ஒரு கால் மட்டும். சக்தி முத்திரை. கட்டை விரல் வச்சுக்கோங்க. கட்டை விரல் உள்ள வச்சு அதுக்கு மேலே சேர்த்து வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க. வஜ்ராசனம். 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை, கட்டை விரல் வச்சு மேலே 2 விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வரணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, லாஸ்ட்டு சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் அமர்ந்து யோக முத்ரா பண்ண போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இன்னொரு தடவை மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. 2 கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி பொறுமையாக காலை, மதிய, மாலை 3 வேளையும் மாணவ செல்வங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். பய உணர்வு நீக்கக்கூடியது. உடம்புல கழிவுகள் சீராக வெளியேறும். பித்தப்பை, கல்லீரல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சுறுசுறுப்பு, உற்சாகம் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.